8 மணிக்கு கடலுக்கு போயிருக்கிறார், 10 மணிக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
நாட்டை காக்க மக்களை காக்கத்தான் எல்லா படையும் இருக்குது. 10 மணிக்கு பிடிச்சேன்னு சொன்னா 2 மணி காலத்துக்கு இடையில 1000 தூண்டல் இதை குத்தி எறியவும். இவ்வளவு மக்களும் வந்து சைன் வச்சு உறுதியா கொடுக்கணும்.
குற்ற செயற்பாடில் ஈடுபடுறவர் தன் பிள்ளையை கொண்டு போக மாட்டார்.
அனைவருக்குமே வணக்கம். இப்போ நாங்கள் நிற்கக்கூடிய பார்த்தீங்கன்னா பலாலி போலீஸ் நிலையத்துக்கு அருகில் மக்கள் ஒன்று கூடி ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்திருக்கிறார்கள். ஒரு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது, ஏன் அவர்கள் இந்த இடத்துல ஒன்று கூடியிருக்கிறார்கள் என்பது தொடர்பாக தொடர்ந்து பார்க்கலாம். இலங்கை கடற்படையினருடைய ஒரு தவறான செயற்பாடுக்காக வேண்டித்தான் இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவர்கள் கைது செய்த நபர்கள் குற்றமிழைக்கப்படாதவர்கள் என்பதை வலியுறுத்தி அவர்களை விடுதலை செய்யக்கோரிய இந்த இடத்துல இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெறுகின்றது. ஒரு தந்தையும் இரண்டு மகனுமே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். போதைப் பொருளுடன் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த குற்றம் அவர்களால் செய்யப்படவில்லை. இது கடற்படையினர் இதை உரிய முறையிலே விசாரிக்க வேண்டும், அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும், அவர்களை விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று கோரி இந்த இடத்திலே மக்கள் ஒன்று கூடியிருக்கிறார்கள். அப்பாவி மீனவர்களை விடுதலை செய், குற்றவாளிகள் வெளியே சுதந்திரமாக நடமாடி கொண்டிருக்கும் பொழுது அப்பாவி மீனவர்கள் சிறையில் அடைத்தது ஏன், கடற்படையே பதில் சொல் என்று போடப்பட்டிருக்கு. அதோடு அங்கே கடற்படையே நீதிமன்ற வழக்கிற்காக அப்பாவி மீனவர்களை தண்டிக்காதே என்று கூட ஒரு அம்மா அந்த இடத்துல பதாகையை தாங்கிய வண்ணம் இருக்கிறார். அதே சமயம் இங்கால கூட பார்க்கலாம், பெண்கள் இந்த இடத்துல வந்திருக்கிறார்கள். தப்பான தீர்ப்பால் நடுத்தெருவில் நிற்கும் பிள்ளைகளுக்கு நீதியை வழங்குங்கள் என்று அந்த இடத்துல பதாதைகள். அதோடு இந்த இடத்துல இந்த மக்கள், ஊர் மக்கள் ஒன்று கூடி அவர்கள் குற்றம் இல்லாதவர்கள் என்பதை நிரூபிப்பதற்காக இங்கே ஒரு கையெழுத்து வேண்டுகிற நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார்கள். சங்கங்கள் இணைந்து அதோடு இங்கே இருக்கக்கூடிய சமூகத்துடன் சேர்ந்து இயங்கக்கூடிய நிறுவனங்களுடன் இணைந்தவர்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கையெழுத்தையும் வேண்டிக் கொள்கிறார்கள், அவர்கள் குற்றமில்லாதவர்கள் என்பதை நிரூபிப்பதற்காக. மக்களும் இந்த இடத்திலே அவர்களுடைய விடுதலைக்காக வலியுறுத்தி கையெழுத்துக்களை வைக்கிற காட்சியை நீங்கள் பார்க்கலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா.
இந்த இடத்துல மக்கள் ஒன்று கூடியிருக்கீர்கள், என்ன காரணம்?
என்ன காரணம் என்று சொன்னாங்கன்னா, 3 அப்பாவி மீனவர்களை பொய் வழக்கு போட்டு கைது செய்திருக்கணும் கடற்படையினர். அது சம்பந்தமாக அவர்கள் குற்றவாளி இல்லை என்றதை தெரியப்படுத்துறதுக்காக எங்கள் ஊர் மக்கள் ஒன்று கூடியிருக்கிறார்கள்.
இது எந்த பகுதியில் கடற்படையினர் கைது செய்யப்பட்டவர்?
இது பலாலி வடக்கு அண்டனிபுரம். அண்டனிபுரம் பகுதியைச் சேர்ந்த 3 மீனவர்களால் கடற்படையினரால் எமது கடல் எல்லைக்குட்பட்ட கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் பகுதிக்குட்பட்ட கடற்பரப்பில் வச்சு தான் கைது செய்யப்பட்டிருக்கு.
கைது செய்யப்பட்டதுக்கு காரணம் என்ன?
காரணம் என்னென்று சொன்னால், கடலில் கஞ்சா புழக்கம் இருப்பதாக பருத்துறை சிஐடியிட்ட இருந்து நேவிக்கு அறிவித்தல் வந்திருக்கு. அது சம்பந்தமாக தேடுதல் நடவடிக்கையில கடற்படை ஈடுபட்டிருக்கிறார்கள். அது சம்பந்தமாக சந்தேகத்தின் பேரில் வேறொரு பிரதேசத்தை சேர்ந்த ஒரு படகையும் கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்து அவர்களை கே நோக்கி கொண்டு வரும்போது தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருந்த எமது கடற்பரப்பை சேர்ந்த எமது ஊரை சேர்ந்த 3 பேரை சந்தேகத்தின் பேரில் மறித்து கதை கேட்டிருக்கிறார்கள். கதை கேட்டுட்டு சந்தேகத்தின் பேரில் கொண்டு சென்றிருக்கிறார்கள் கேகேசுக்கு. அங்கே கொண்டு சென்ற பிற்பாடு அவர்கள் 3 பேரையும் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட ஒரு நபரோட சேர்த்து கஞ்சா வழக்கில் 300 கிலோ கஞ்சா இவர்கள் கொண்டு வந்ததாக சொல்லி பொய் வழக்கு போட்டிருக்கிறார்.
இப்போ மக்களோட கோரிக்கை என்னவா இருக்குது?
மக்கள்கிட்ட கோரிக்கை என்னென்றால், உங்களுக்கே தெரியும், எல்லா பிரதேசத்திலேயும் இப்போ கூடுதலாக கையோங்கி இருக்கிற பிரச்சனை கஞ்சா. அந்த கஞ்சா எல்லா பிரதேசத்திலையும் நடக்குது. ஏற்கனவே எங்கன பிரதேசங்களிலும் நடந்த ஒன்று தான், நாங்கள் மறுப்பு தெரிவிக்கவில்லை. எங்கன பிரதேசங்களில் நடந்து கைது நடவடிக்கை கூட மேற்கொள்ளப்பட்டது, சட்ட நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டது. அதுக்கு நாங்கள் எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. என்று கேட்டால் இந்த குற்றங்கள் செய்யப்பட்டவர்கள் நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் இன்றைக்கு நாங்கள் கூடியிருக்கிறோம் என்று சொன்னால் ஒரு குற்றமற்றவர் குற்றவாளியாக நிர்பந்திக்கப்பட்டிருப்பதால தான் நாங்கள் இன்றைக்கு கூடியிருக்கிறோம். அவர் இந்த செயலில் ஈடுபட்ட நபரும் இல்லை, ஈடுபட போவதும் இல்லை. மற்றது அவர் காலையிலே 8 மணிக்கு தொழுக்கு செல்வதற்கான புட்டேஜ் எங்கள் கடலுக்கு போகிற பகுதியில் இருக்கிற சிசிடிவி புட்டேஜ் நாங்கள் எடுத்து கொடுத்து நாங்கள் 8 மணிக்கு கடலுக்கு போயிருக்கிறார், 10 மணிக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்போ 2 மணித்தியாலத்துக்கு அவர் 9:09 இந்தியா எல்லைக்கு போய் அந்த பொருளை கொண்டு வந்து, மற்ற இன்னொரு செயற்பாடு, இந்த குற்ற செயற்பாடில் ஈடுபடுறவர் தன் பிள்ளையை கொண்டு போக மாட்டார். இதில் 3 பேர், அதாவது ஒரு 3 பேர் போய் இந்த குற்ற செயற்பாட்டில் ஈடுபடுவினமோ எங்களுக்கு தெரியாது.
அதுதானோ.
ஆனால் அவர்கள் தூண்டி தொழிலுக்கு செய்து தூண்டியை கட்டிவிட்டு திரும்பவும் அந்த தூண்டியை இழுப்பதற்கு கரைக்கு ஓடி வந்தார்கள். ஓடி வரும்போது அவர்கிட்ட போட்டுக்கு வெறும் பெட்டி தான் இருக்கு. இது கடல் தொழில் செய்கிற அத்தனை பேருக்கும் தெரியும். அந்த வழியில தான் நேவி அவர்களை மறைத்து வருமா போர்கள் என்று கேட்டபோது அவர்கள் உரிய ஆவணங்கள், போட்டுக்கான ஆவணங்களையும் காட்டியிருக்கிறார்கள். தொழில் செய்வதற்கென்று எல்லாத்தையும் காட்டி நேவி அந்த தூண்டியையும் கிளப்பி பார்த்திருக்கார். கிளப்பி பார்த்த பிற்பாடும் அவர்களை சந்தேகத்தின் பேரில் தான் KKS கொண்டு சென்றுட்டு அதன் பிற்பாடு இவர்கள் மேல தேவையற்ற பழியை போட்டு இப்போது கைது செய்து நீதிமன்றத்தில் ஒப்படைத்திருக்கிறார்கள். அதுக்கு எதிராக தான் அவர் குற்றம் செய்யவில்லை. அதுக்காக தான் இந்த மக்கள் இவ்வளவு பேரும் இன்றைக்கு கூடி நிற்கிறோம். குற்றம் செய்தவர்களுக்கு தண்டனையை வழங்குங்கள், குற்றம் செய்யாதவர்களுக்கு அநியாயமாக தண்டனை வழங்கி அவர்களுக்கு பிள்ளையற்ற எதிர்காலம், அவர்களது பேருக்கு களங்கத்தை ஏற்படுத்தாதீங்க. அதை தான் நாங்கள் திரும்ப திரும்ப கேட்டுக்கொள்றது.
இப்போ போலீசாரிடம் இருந்து உங்களுக்கு எதுவும் தகவல் தந்திருக்கணுமா?
இது போலீசார்கிட்ட வழக்கு ஒப்படைக்க இல்லை, நேவிக்காரங்கள் பிடிச்சி பருத்தித்துறை சிஐடிக்கு தான் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. எங்கெந்த ஊர்லேயும் போலீஸ் நிலையங்கள் இருக்கு. இந்த வழக்கை விசாரிக்கிறது பருத்தித்துறை சிஐடியும் பருத்தித்துறை போலீஸும். அதால இப்போ 3 நாள் அவர்களை கஸ்டடியில் எடுத்திருக்கிறார்கள் விசாரணை செய்வதற்கு. ஆனால் இதுக்கு அவர்களை கைது செய்து KKS கொண்டு சென்ற பிற்பாடு அவர்களை அந்த பொதியை தூக்க சொல்லியும் பொதிக்கு பக்கத்தில் நிற்க சொல்லியும் போட்டோகள் எடுக்கப்பட்டிருக்கு.
ஆ
நீங்கள் சரியான ஆதாரங்களை அல்லது உங்களுக்கான வழக்குகளை பிடிக்கணும் என்று சொன்னால் இந்த கடல்ல அவர்கள் பிடிக்கப்பட்டிருக்கும் போது நீங்கள் போட்டோகள் எடுத்து உரிய ஆவணத்தை செலுத்தி இருந்தால் கூட நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
ம்
அவர்கள் அந்த நேரங்களில் கஞ்சா பொதிகளோ என்னத்தோட நின்றிருந்தா கூட அவர்கள் குற்றவாளி. நீங்கள் அவர்களை வெறும் போட்டா பிடிச்சு கொண்டே கரையிலே ஒரு குற்றவாளியாக நாடகம் ஒன்று நடத்தி அவர்களை குற்றம் சாட்டுவது பிழை.
இல்லை,
அதால தான் நாங்கள் இவ்வளவு தூரம் குற்றவாளிக்காக நாங்கள் ஒருபோதும் துணை போக மாட்டோம். குற்றம் செய்தவர்களை தண்டிக்க சொல்லித்தான் நாங்கள் நிற்கிறோம். எங்கள்ட சங்கங்கள் உட்பட இந்த இதுக்கு எதிரான நடவடிக்கையெல்லாம் ஈடுபடுறோம். ஆனால் இன்றைக்கு சங்கமோ சரி, எங்கள் அமைப்புகளோ சரி, ஊர் மக்களோ திரண்டு நிற்கிற காரணம் அவர் இந்த இதில் குற்றம் செய்யவில்லை, குற்றவாளியாக புடசூடப்பட்டிருக்கார் என்பதுதான் உண்மை.
அதான் இதில் வந்திருக்கக்கூடிய ஆட்களை பார்க்கவே தெரியுது. ஏன்டா ஒரு தப்பு செய்கிறவர்களுக்காண்டி வர மக்கள் இந்த இடத்துல ஒன்று கூட மாட்டணும்.
வரமாட்டேன். ஏற்கனவே பல சம்பவங்கள் எங்கிற ஊர்ல நடந்து கைது செய்யப்பட்ட போது ஒரு நபர் கூட அவர்களுக்கு ஆதரவாக போய் நின்றதில்லை. என்று கேட்டால் இது நிச்சயமாக பாரதூரமான ஒரு குற்றம், இதை ஒழிக்கணும், அதுதான் எங்கண்டேயுமே. ஆனால் அதுக்காக நீங்கள் குற்றவாளியை கொண்டு போய் ஒப்படைக்கணும்ன்றதுக்காக குற்றவாளி இல்லாதவர்களை பிடிச்சு நீங்க ஒப்படைக்காதீங்கோ. குற்றம் செய்கிறாக்களை வாங்கோ, எங்களுக்கு தெரிகிறாக்களை நாங்கள் கடல்ல தப்பா தொழில் செய்கிறாக்களை நாங்கள் சொல்லித்தரோம், அதுகளை செய்யுங்க. ஆண்ட கேட்டால் இந்த காலத்துல சிஐடிமாருக்கு உண்மையான குற்றவாளியை சொல்லி கொடுக்கிறவனையோ அல்லது உண்மையான குற்றவாளி இவர்தான் என்று இனங்கான்றவனை தான் அவன் பாதிக்கப்படுறான். அப்ப அவங்களுக்கு ஊர்ல கூட யாரும் குற்றங்களை சொல்லி கொடுக்க வர மாட்டான். என்று கேட்டால் சிஐடியோ சரி எந்த அமைப்புகளோ சரி குற்றவாளி என்று சொல்லி இனங்கண்டு சொல்ற பட்சத்துல பணப்புழக்கம் ஏற்பட்டால் யார் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தது என்று சொல்லி அவனுக்கு பெரிய பிரச்சனை வரும். அதால இந்த சம்பவத்திலிருந்து அனைத்து பேரும் விலத்தி தான் நிற்கிறாள், ஏன் எங்களுக்கு இந்த பிரச்சனை என்று சொல்லி. ஆனால் நீ குற்றவாளியையும் பிடிக்கிறாய் இல்லை, அவனை தப்பிக்க விட்டுட்டு குற்றம் செய்யாத பிடிக்கிறதா நாங்கள் புலி என்று சொல்றோம்.
8 மணி அளவில் தான் அவர்கள் கடலுக்கு சென்றார்கள் என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய சிசிடிவி காணொலியாக இந்த காணொலி இருக்கின்றது.
7:54க்கு முதல் 7:48க்கு உள்ளுக்கு போய்
தம்பி கையை கீழே இறங்குறா.
54 ரெண்டு பேரும் கணக்கினோம், ரெண்டு பேரும் ஒண்டா கணக்கினோம்.
அவையில கிளியரா உடுப்பை காட்டினாது.
பிடிபட்டது எத்தனை மணிக்கா?
பிடிபட்டது 11.
மத்தியானம்.
வணக்கம் அண்ணா, சொல்லுங்க, இந்த இடத்துல இந்த மக்கள்லாம் ஒன்று கூடியது ஒரு காரணம் என்ன?
வணக்கம். இந்த மக்கள் இன்றைக்கு ஒன்று கூடின காரணம் என்னென்னு சொன்னால், செவ்வாய்க்கிழமை வந்து எங்களோட தொழிலாளிகள் மீனவர்கள் 3 பேர் தூண்டல் தொழிலுக்கு வந்து கரையில் இப்போ சூட விலைக்கு போய் இரவு வந்தாக்களிட்ட இதை எடுத்துக்கொண்டு 8 மணி போல தான் கரையில் இருந்து புறப்பட்டவியல். புறப்பட்டு போய் அவியல் இப்போ தூண்டி இப்போ 5-6 கிலோமீட்டர் போய் அதில் இருந்து தான் அந்த தூண்டி வந்து கட்டி கொண்டு போகிறது. அந்த தூண்டி வலைன்றது தங்குசின்றது வந்து ஒரு 5 கிலோமீட்டர் நீளம் இருக்கும். அந்த தங்குசின்ற நீளம் நாங்கள் கட்டப்படுற 950 1000 1000 சொச்ச தூண்டல் ஒவ்வொரு தொழிலாளிகளையும் கொண்டு போய் கட்டுறது. அந்த தொழிலாளிகள் இங்கே இதே எடுக்கப்பட்டு 8 மணிக்கு பிற்பாடு தான் இந்த கரையில இருந்து வெளிக்கிட்டு போனவியல். 9 bore 9 inch. இப்போ கடத்தொழிலாளிகள் செய்கிற இன்ஜினில் சின்ன இன்ஜின், அதுதான் கடைசி பவர் கூடி குறைஞ்ச இன்ஜின்.
குறைஞ்சு
அதில் தான் அவியல் தொழிற்செய்யின. இவ்வளோ காலமும் அவர் இன்னும் பெரிய இன்ஜின் எடுத்து தொழிற்செய்யலை. அதில் தான் 8 மணிக்கு பிற்பாடு போய் தூண்டி கட்டி நாங்கள் இப்போ அரைஞ்சது என்னன்னு சொன்னால் ஒரு 10, 10:30க்கு அவர் கட்டி போட்டு இப்போ இந்த கரியால் வந்து தான் அந்த தூண்டியை இழுத்து கொண்டு போகிறது. அப்போ கட்டி முடிஞ்சு அவர் கரியால் வந்து இழுத்து கொண்டு போக வரைக்குள்ள தான் இப்படி ஒரு நிகழ்வு என்னென்னு சொன்னால், இப்போ கஞ்சாவில் போட்டுகள் கலைப்பட்டு பாசல்கள் கடலுக்கு எறியப்பட்டு இவ நெய் படகு எடுத்திருக்கேன்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். நாங்கள் அது ஊடாக ஒரு போட்டை இவர்களுக்கு கிழக்கால இருந்து கட்டி இழுத்து வர வந்து கொண்டு நீண்ட வேளையில தான் இவர் தந்த தொழிலுக்கு வந்தோன்ற பொழுது சந்தேகம் என்ற ரீதியில போட்டோ பிடிச்சிருக்கணும். போட்டோ பிடிச்ச ரீதியில அவைகள் சொல்லியிருக்கணும், நாங்கள் தொழிலுக்கு வந்து நாங்கள் எங்களோட தொழில் கடலுக்கு நிற்கிது என்று அந்த தொழிலையும் வந்து கிளப்பி காட்டியிருக்கிறோம். அந்த தூண்டி தொழிலை வந்து கிளப்பி காட்டியிருக்கோம். அப்படி இருந்த சந்தேகம் என்ற பேரில் பிடிச்சு கொண்டு போகணும். பிடிச்சு கொண்டு போய் சந்தேகம் என்ற பேரில் பிடிச்சு கொண்டு போய் இதுவரையிலையும் அவைகளுக்கு ஒரு முடிவென்னும் தரையில்லை, விடையில்லை. கேகேசிக்கு போவா பிடிபட்டவியல் பலாலி வடக்கு அண்டனிபுரத்தை சேர்ந்த தொழிலாளிகள், பலாலி கூட்டுறவு சங்கத்தை சேர்ந்த அங்கத்தவர் 3 பேர். அப்ப இதுவரை என்ன மூன்றாவது நாளாக்கி இன்னும் விடையில்லை. ஆனால் அவியல் இப்படியான ஒரு செயல்பாட்டில் ஈடுபடக்கூடிய ஆட்கள் இல்லை. அது அப்படி ஒரு உறுதியாண்டபடியாக தான் இன்றைக்கு ஊரத்து வீதியில வந்து நிற்கிறோம், இல்லை இது ஒரு சந்தேகம் இப்படியாண்டி சொன்னால் நாங்கள் ஒரு தரம் இது கிட்டவே வந்திருக்க மாட்டோம்.
இவ்வளவு மக்கள் வந்திருக்கணும்.
என்னென்னு சொன்னால் இது அப்படியான ஒரு இது குற்றமான செயல், மக்களுக்கு எதிரான செயல், மக்கள் வேற வேற திசையில போய்கொண்டிருக்கிறோம். இதை பாவிக்கிறதால அது எங்களுக்கு நன்றாக எங்களுக்கு நல்லா விளங்கும். அப்படி ஒரு இதெல்லாம் நீங்கள் ரைட் சந்தேகம் நகரில் பிடிச்ச நீங்கள் சரியான முறையில் அதை விசாரித்து இதுவரையிலையும் அவைகளை ஒரு விடுதலை செய்திருக்கணும். அதுதான் உங்களோட கடமை. நீங்கள் கடமை சரியான முறையில் விசாரணை செய்யவில்லை. நீங்கள் வந்து பிடிக்காக்கள் வந்து இங்கே விசாரிச்சிருக்கணும். இங்கே எத்தனை மணிக்கு வெளிக்கிட்டு போயிருக்கணும். அதில் இங்கே அவர் வெளிக்கிட்ட போனதுக்கும் ஒரு வீட்டில் வந்து அந்த மேல்மாடி வீட்டில் வந்து வீடியோ கிடக்கு. அவியல் போய் வந்து கடைசியாக போன டைம் எல்லாம் அந்த வீடியோ கேமராவில் இருக்குது. அப்போ அதுபோல் பார்த்து இந்த கோசில இத்தனை மைல் இத்தனை மணித்தியாலத்துல போயிருப்பினா 8 மணிக்கு இங்கே இருந்து வெளிக்கிட்டு இருக்கணும், 10:30க்கு நீங்கள் பிடிச்சிருக்கணும். 10 மணிக்கு பிடிச்சேன்னு சொன்னால் 2 மணித்தியாலத்துக்கு இடையில 1000 தூண்டல் இதை குத்தி எறியவணும். அந்த ஒவ்வொரு தூண்டல்லையும் ஒவ்வொரு சூடியை இதை குத்தி எறியவணும். அதுக்கு எவ்வளவு நேரம் பிடிக்கும்ன்றதை நீங்கள் பார்த்து இதில் விசாரித்து இதுவரைக்கும் அவங்களுக்கு ஒரு நல்ல முடிவு ஒன்று கொடுத்துக்கணும். இப்பவும் நாங்கள் என்ன சொல்றோம்னு சொன்னால் உங்களை பிள்ளைன்னு சொல்ல இல்லை, சந்தேகத்துல பிடிச்சிருக்கிறீங்கள். ஆனால் நல்ல வடிவாக விசாரிச்சு இதண்டு அவங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை இதண்டு குற்றம் இல்லை என்றதை நீங்க நிரூபிச்சு அவைகளை விடுதலை செய்யணும்ன்றதான் எங்களோட மக்களின் அவாவில தெருவுக்கு வந்து நிற்கிறோம். இதுதான் இந்த மக்களின் வேண்டுகோள். வேற ஒன்றும் நாங்கள் உங்களை குற்றவாளிகள், நீங்கள் பிழையாளிகள் என்று நாங்கள் நீங்கள் நாட்டை காக்க மக்களை காக்கத்தான் எல்லா படையும் இருக்குது எங்களை நாட்டில் அரசாங்கம்ன்றது. பிழை என்று சொல்ல இல்லை, சந்தேகம் என்று சொன்னால் உங்களுக்கு கடமை இருக்குது, அதை சரியா செய்து இவளை விடுதலை செய்யணும்ன்றதான் எங்களோட கோரிக்கை. இன்றைக்கு இந்த மக்கள் தெருவில் வந்து இதை வெளிப்படுத்தணுமென்றக்காண்டி வந்திருக்கணும். மற்றது எங்கட ஊரில் இருக்கிற அமைப்புகள், இப்போ கடத்தொழிலாயிரு இல்லாட்டி கோயில் நிர்வாகமாயிரு, அவைகள் எல்லாரும் கூடி கதைச்சு இவியல் இப்படியான செயலுக்கு ஈடுபட மாட்டாதன்ற ஒரு நம்பிக்கையில தான் இவ்வளவு மக்களும் வந்து சைன் வச்சு உறுதியாக கொடுக்கணும். என்ன இது வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையில தான் இன்றைக்கு நாங்கள் உறுதியாக இதில் சைன் வச்சு கொடுக்குறோம்.